Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு டை தைக்கலாம்.
இப்போ நம்ம டை தைக்கிறது எப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ரெட் கலர் கிளாத் எடுத்திருக்கேன். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு ரஃபாக Stitch பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல கிளாத்தில் Stitch பண்ணுங்கள். இப்போ நான் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ஹைட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் எடுத்திருக்கேன் நான். பிரெத் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எடுத்திருக்கேன். ஹைட் வந்து நம்ம குழந்தைங்களை பொறுத்து ஹைட் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம், டிக்ரீஸ் ஆகலாம். நான் வந்து இப்போது ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ்க்கு சொல்கிறேன். நேராக இருக்கும். இந்த எண்ட் இருக்குது பாருங்கள், இதை வந்து இப்படி ட்ரையாங்கிள் ஃபார்ம் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சுருங்க. ஓகேங்களா? இப்போது இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு லைன் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த லைனை வந்து இந்த இடத்துல பிடிச்சி இதை அப்படியே இது மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. இப்போ மடித்து விட்டாச்சு. இப்போது நம்ம டைக்கு ஏற்ற ஹைட் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து ஃபிஃப்டீன் தான் தேவைப்படுது. ஸோ இந்த இந்த இடத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்ஜுக்கிட்ட தான் உங்களுக்கு எவ்வளோ தேவைங்கிறத கரெக்டாக வைக்கணும். எனக்கு வந்து ஃபிஃப்டீன் ஓகே. அதனால் நான் வந்து கரெக்டாக அந்த டாட் கிட்ட ஃபிஃப்டீன் வச்சு இங்கே வந்து ஃபிஃப்டீன் வர வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து சைடில் ஒன்னே கால் இன்ச் பண்ணிக்கோங்க. இங்கே அகலத்துக்கு மார்க் பண்ணிடுங்க. இதுக்கு நேராக ஒரு லைன் போட்டுருங்க. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த லைனை வந்து இதோட ஜாயின் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? இங்கே வந்து நம்ம மடித்தோம் பார்த்தீங்களா, இந்த ஹோல்ட் பண்ணதுலேருந்து ஹாஃப் இன்ச் கரெக்டாக கேப் விட்டுருங்க. ஒரு லைன் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து விட்டுருங்க. இந்த லைனையும் இதோட லைட்டாக இப்படி கொண்டு வந்துருங்க. ஓகேங்களா? இதுக்கு மேலே ஒரு ஒன் இன்ச் வச்சு ஒரு லைன் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து ஒன்றே கால் வச்சிங்களா, இங்கே வந்து நம்ம என்ன இன்ச் இங்கே வச்சோமோ அதே அகலம் தான் இங்கே ஒன்றுக்கு வைக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி லைன் போட்டுட்டு இதை ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த லைன்லேருந்து அப்படியே இதை ஜாயின் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இதோட இப்படி கட் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டியாச்சு. இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா நமக்கு இது வந்து சிங்கிள் கிளாத்தாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு ஹாஃப் இன்ச் நம்ம விட்டோம் பார்த்தீங்களா, அதில் ஹாஃப் இன்ச் தள்ளி அப்படியே ஒரு தையல் போட்டு எடுத்துகிட்டு வாங்க. மறுபடியும் சொல்கிறேன், இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளாத்து. இந்த இடத்துக்கிட்ட ஹாஃப் இன்ச் தள்ளி ஒரு தையல், கரெக்டாக ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுக்கோங்க. நான் தையல் போட்டுட்டு வந்து உங்ககிட்ட காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம Stitch பண்ணியாச்சு. இப்போது இதை அப்படியே உள் பக்கமாக திருப்பணும்.
நல்லா ஷார்ப்பான எட்ஜஸ் ஊசி வச்சு நல்லா எட்ஜஸை மட்டும் நல்லா உள்ளார எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி ஷார்ப்பான ஒரு எட்ஜு கிடைக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா இதை அப்படியே ஃபோல்ட் பண்ணிடுங்க. ஃபோல்ட் பண்ணினதுக்கப்புறம் இங்கேருந்து கால் இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுருங்க. அப்படியே இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். இங்கேருந்து அப்படியே கால் இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சுக்கு தையல் போட்டாச்சு. இதை அப்படியே நம்ம திருப்பணும். திருப்பிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான். இப்போது நம்ம எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போது உங்களுக்கு டை மாதிரி நம்ம தையல் போட்டோம் பார்த்தீங்களா, அதை வந்து கரெக்டாக பின் சைடில் நடுவில் வச்சு ஒரு அயன் பண்ணிடுங்க. இருங்க, நான் அயன் பண்ணிவிட்டு காட்டுறேன். நல்லா அயன் பண்ணி எடுத்து வந்துட்டேன். பின்னாடியும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நமக்கு ரோப் தேவைப்படுது. அந்த ரோப் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. ஒரு டூ இன்ச் அகலத்தில் ஒரு கிளாத் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து இதை இப்படி டபுள் ஃபோல்ட் பண்ணி ஒரு தையல் போட்டுருங்க. ஒருவேளை உங்களால் உள்ளார விட்டு திருப்ப முடியல அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே அகைன் இன்னொரு டைம் Stitch பண்ணுங்கள். ஆனால் ஒன்றே கால் இன்ச்சுக்கு நமக்கு ரோப் வேணும். ஓகேங்களா? ஒன்றே கால் இன்ச் இருக்கணும். ஒன்றே கால் இன்ச்சுக்கு நீங்கள் வந்து ஒரு படிமான தையல் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளார திருப்பி விட்டுக்கோங்க. ஹைட் வந்து நான் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் ஹைட் வந்து எடுத்து இந்த மாதிரி படிமான தையல் போட்டு திருப்பிட்டு நான் அதுக்கப்புறம் இது பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போ என்ன பண்ணுங்கள், ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மிட் பாயிண்ட் வரும். ஸோ அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த மிட் பாயிண்டில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை ஸ்லாண்டிங்காக வைக்கணும், நேராக வைக்கக்கூடாது, ஸ்லாண்டிங்காக வச்சுக்கோங்க. இப்படி ரோப்பை வந்து ஸ்லாண்டிங்காக வச்சுட்டு இப்போது டையில் பார்த்தீங்கன்னா இப்போது டையில் அப்படியே என்ன பண்ணுங்கள், ஒரு ஃபோர் இன்ச்சுக்கு மேலே ஸ்டார்டிங்லேருந்து கீழே வந்து ஃபோர் இன்ச்சு பார்த்துக்கோங்க. ஃபோர் இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து இந்த ரோப்பை ஸ்லாண்டிங்காக வச்சிங்கல்ல, அதில் இதை அப்படியே மேலே தூக்கி வச்சுருங்க. அந்த மிட் பாயிண்டில் வச்சுட்டு இதை என்ன பண்ணுங்கள், அப்படியே இப்படி க்ராஸாக க்ராஸாக விட்டு க்ராஸாக விட்டு இதை பின்னாடி வழியாக கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு உள்ளார போகிற மாதிரி இருக்கும். நம்ம மடித்த இடம் அதுக்குள்ளே இதை வந்து சொருகி விட்டுறணும். இங்கே பாருங்கள், நான் லைட்டாக சொருகிட்டு உங்ககிட்ட முன்னாடி திருப்பி காட்டுறேன். நான் திரும்பவும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் மார்க் பண்ணீங்க பார்த்தீங்களா, அங்கேருந்து நல்லா டைட்டாக நல்லா ஸ்டிஃபாக இருங்க. இழுத்துட்டு ம் இப்போது இதை கொண்டு வந்து அடியில் அப்படியே இதுக்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க. ம் ஓகேங்களா? இப்போது நம்ம இதை அப்படியே பின் சைடில் இந்த இடத்துக்கிட்ட ஒரு எம்மிங் பண்ணால் போதும். முன்னாடி பண்ண தேவையில்ல. பின் சைடில் நம்ம இந்த இடத்துக்கிட்ட இது ஒட்டினாப்பில் எம்மிங் பண்ணால் போதும். நமக்கு வந்து அழகாக டை வந்து வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.